வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
John Philip, John Emilton.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். அன்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை அம்சங்கள். திருத்தந்தை பிரான்சிஸ்.
Mannar மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு இம்மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. மக்களை அடக்குவதை விடுத்து இலங்கை அரசியல்வாதிகள் இரக்கம், நல்லிணக்கம், மனிதநேயத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித்.
நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் 150வது ஆண்டு சிறப்பு நிகழ்வு.
கச்சைதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த தவக்கால திருயாத்திரை பங்குனி மாதம் 14ஆம் 15ஆம் திகதிகளில்.
13 வருடங்களுக்கு பின் இலங்கை படையினரின் ஆக்கிரமிப்பில் உள்ள மயிலிட்டி புனித காணிக்கை மாதா ஆலயத்தில் திருவிழா. விரிவான செய்திகள். அன்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு ஆகிய கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை அம்சங்களூடாக திருப்பயணிகளாக வாழ தூய ஆவியாரமை வழிநடத்தி செல்கின்றார் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இம்மாதம் 3ஆம் தேதி VATICAN புனித 6ஆம் பவுல் அரங்கத்தில் ஸ்கண்டினேவிய நாடுகளான Sweden, Norway, Denmark, Finland, Iceland ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 1200 திருப்பயணிகளை சந்தித்து உரையாற்றிய போதே திருத்தந்தை அவர்கள் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஜூபிலி ஆண்டில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிக்கும் பொதுநிலை விசுவாசிகளுக்கு எதிர்நோக்கு மேலும் பலப்படுத்தப்பட வேண்டும் என்றும் திருத்தந்தை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். மேலும் கடவுள் தம்மேல் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தனது வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என குறிப்பிட்டு மீட்பு செய்தியை அனைவருக்கும் கொண்டு செல்வதே எம் வாழ்வின் முதன்மையான அழைப்பு என்பதனையும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் வாழ்வின் பல்வேறு நிலைகளில் உலகெங்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரக்கமுள்ள தந்தையின் அன்பு பகிரப்பட வேண்டும் என தெரிவித்த திருத்தந்தை அவர்கள் வருகின்ற சித்திரை மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருளாளர் கார்லோ அகுதீஸ் அவர்களின் புனிதர் பட்ட விழா நிகழவிருப்பதை குறிப்பிட்டு இப்புனிதரின் வாழ்வே இன்றைய இளைஞர்களால் பின்பற்றப்பட வேண்டிய வாழ்வு எனவும் தெரிவித்துள்ளார்.
MANNAR மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கடந்த மார்கழி மாதம் 14ஆம் தேதி நியமனம் பெற்ற அருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்களின் ஆயர் திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு வருகின்ற 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9:30 மணிக்கு மடு திருத்தலத்தில் நடைபெற ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்களின் தலைமையில் நடைபெறவுள்ள இத்திருச்சடங்கில் ஏனைய மறைமாவட்ட ஆயர்களும் பங்கு பெறவுள்ளதுடன் புதிய ஆயராக திருநிலைப்படுத்தப்படும் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் MANNAR மறைமாவட்டத்தை பொறுப்பெடுக்கும் நிகழ்வு 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு MANNAR புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து ஆயர் அவர்களினால் அவருடைய பங்காகிய அடம்பன் மூங்கில் முறிச்சான் புனித அடைக்கலை அன்னை ஆலயத்தில் நன்றி திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளது.
இலங்கையில் அடக்குமுறைகள் அகற்றப்பட்டு மக்கள் அனைவரும் சமாதானத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழ வழிமுறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கடந்த 1ஆம் தேதி சனிக்கிழமை கலகெடிகன நிட்டம்புவ புனித துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னை ஆலய திறப்பு விழாவில் கலந்து கொண்ட கொழும்பு உயர்மறை மாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கையில் 1983ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற உள்நாட்டு போரில் லட்சக்கணக்கான மக்கள் இறந்ததாகவும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் காயப்பட்டதாகவும் 10 அருட்பணியாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஐநா அறிக்கைகள் தெரிவித்துள்ள நிலையில் இலங்கையின் அரசியல்வாதிகள் மக்களை அடக்குவதை விடுத்து இரக்கம், நல்லிணக்கம், மனிதநேயம், அன்பு ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு பேராயர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமாரவின் வடக்கிற்கான பயணத்தின் போது மக்களின் வரவேற்பையும் நல்லிணக்கத்திற்கான விருப்பத்தையும் அவர் கண்டதை சுட்டிக்காட்டி தற்போதைய அரசியல் தலைவர்களும் ஜனாதிபதியின் முன்மாதிரியை பின்பற்றி நாட்டு மக்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
சுவாமி ஞானப்பிரகாசியார் அவர்களின் 150வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் தமிழுக்கும் மறைக்கும் ஆற்றிய பணியை வெளிக்கொணரும் நோக்கில் சிறப்பு நிகழ்வுகள் நடாத்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கான ஆயத்த கூட்டம் கடந்த 4ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக், யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம், அருட்தந்தை மங்களராஜா, அமலமரி தியாகிகள் சபை நலநோன்பு நிலைய இயக்குனர் அருட்தந்தை அன்புராசா, அமலமரி தியாகிகள் சபையின் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஜீவரட்னம், யாழ் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN, வெண்புரவி நகர் நிறுவன அருட்தந்தை அமிர்த ஜெயசேகரம், அருட்தந்தை அண்டனி பாலா, திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர். 1901ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட சுவாமி ஞான பிரகாசியார் அவர்கள் தமிழுக்கும் மறைக்கும் அளப்பெரிய பங்காற்றியுள்ளார். தமிழ், ஆங்கிலம், சிங்களம், லத்தீன், பிரெஞ்சு உள்ளிட்ட 72 மொழிகளில் புலமை வாய்ந்த இவர் 50க்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றி 30க்கும் அதிகமான நூல்களை அச்சேற்றியுள்ளார். நல்லூரை தளமாக கொண்டு எளிமையான சந்நியாச வாழ்வு இவர் வாழ்ந்தமையினாலும் மெய்யியல் ரீதியான இந்து மதத்தினையும் அதன் பாரம்பரியத்தையும் அறிந்திருந்தமையாலும் இவரது கருத்துக்களும் இவரது வாழ்க்கை முறையும் அதிகமாக இந்து சமய மக்களால் விரும்பப்பட்ட பின்னணியில் இவர் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசியார் எனவும் அழைக்கப்படுகிறார். இவரது பணியை கௌரவித்து ஜெர்மன் நாட்டில் 1939ஆம் ஆண்டு அஞ்சல் நினைவு முத்திரையும், தொடர்ந்து இலங்கை அரசினால் 1981 வைகாசி மாதம் 22ஆம் திகதி அவரது படத்துடன் கூடிய அஞ்சல் நினைவு முத்திரையும், சிறப்பு முதல் நாள் உரையும் யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கச்சைத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த தவக்கால திருயாத்திரை திருவிழா எதிர்வரும் பங்குனி மாதம் 14ஆம் 15ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஆயத்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் ஒரு கட்டமாக திருவிழாவிற்கான முன்னாயத்த கூட்டம் கடந்த 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இவ்வருடம் இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து 9000 பக்தர்கள் எதிர்பார்க்கப்படுகின்றார்கள் என தெரிவிக்கப்பட்டதுடன் இவர்களுக்கான பாதுகாப்பு, சுகாதாரம், போக்குவரத்து மற்றும் உணவு போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டன. இக்கூட்டத்தில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், இந்திய துணை தூதுவர் திரு நாகராஜன், நெடுந்தீவு பங்குத்தந்தை அருட்தந்தை பத்திநாதர், பிரதி கடற்படை தளபதி, பிராந்திய சுகாதார சேவை பணியாளர்கள், சுங்க திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இலங்கை படையினரின் ஆக்கிரமிப்பு பிரதேசத்தில் அமைந்துள்ள மயிலிட்டி புனித காணிக்கை மாத ஆலய திருவிழா 13 வருடங்களுக்கு பின் 2ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சுதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் திருவிழா திருப்பலி இடம்பெற்றது. திருப்பலியை தொடர்ந்து அன்னையின் திருச்சுரூப பவனி நடைபெற்றது. இந்நிகழ்வில் 500க்கும் அதிகமான CATHOLIC இந்து மத மக்கள் கலந்து செபித்தனர்.
சாவகச்சேரி மட்டுவில் புனித லூர்து அன்னை ஆலய திருவிழா கடந்த 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பங்குத்தந்தை அருட்தந்தை ஞானேந்திரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 3ஆம் தேதி திங்கட்கிழமை நற்கருணை விழாவும் நடைபெற்றது. நற்கருணை விழா திருப்பலியை புலோப்பளை பங்குத்தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் அவர்களும் திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து அங்கு புதிதாக அமைக்கப்படவுள்ள புனித லூர்து அன்னை ஆலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வும் இடம்பெற்றது. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் புதிய ஆலயத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். நூற்றாண்டு பழமை வாய்ந்த முருகை கல்லால் அமைக்கப்பட்ட தற்போதைய ஆலயம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட போர் அனர்த்தங்களால் சேதமடைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மாதகல் புனித லூர்து அன்னை திருத்தல வருடாந்த திருவிழாவிற்கான ஆயத்த நாள் வழிபாடுகள் கடந்த 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. தினமும் மாலை 4:45 மணிக்கு திருச்செபமாலை ஆரம்பமாகி வழிபாடுகள் இடம்பெற்று வருவதுடன் 15ஆம் திகதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு அன்னையின் திருச்சுரூப தேர்பவனியும் நற்கருணை விழாவும் 16ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளன.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
மாசி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை கன்னியான புனித கொலஸ்திகா நினைவு நாள். மாசி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனித லூர்து அன்னை விழா. மாசி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை துறவியான புனிதர்கள் சிறில், ஆயரான மெத்தோடியோஸ் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
பருத்தித்துறை தும்பளை புனித லூர்து அன்னை திருத்தல வருடாந்த திருவிழாவிற்கான ஆயத்த நாள் வழிபாடுகள் கடந்த 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. தினமும் 4:30 மணிக்கு திருச்செபமாலையுடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் இடம்பெற்று வருவதுடன் 10ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு நற்கருணை விழா திருப்பலியும், 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7 மணிக்கு யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளன.
குருநகர் புனித புதுமை மாதா திருத்தல வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை யாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 2ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கடந்த மாதம் 24ஆம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 1ஆம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா அன்று மாலை அன்னையின் திருச்சுருவ தேர்ப்பவனி இடம்பெற்றது.
கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு டொன்பொஸ்கோ நிறுவனத்தில் முன்னெடுக்கப்பட்ட புனித டொன்பொஸ்கோ திருவிழாவும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் 31ஆம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றன. நிறுவன இயக்குனர் அர்த்தந்தை மெல்வின் ராய் மற்றும் டொன்பொஸ்கோ தொழிற்பயிற்சி நிலைய அதிபர் அர்த்தந்தை கஜான் ஆகியோரின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து கல்வியகத்தில் கணினி, ஆங்கிலம், கேக் ஐசிங் மற்றும் ஆரிவர்க் கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த மாணவர்கள் மற்றும் டொன்பொஸ்கோ ஆங்கில பாடசாலையில் 2024ஆம் கல்வியாண்டில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்கள் ஆகியோர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. மொஸ்வால்ட் மார்டினஸ் பவுண்டேஷன் நிறுவன நிறுவனர் திரு நிமால் மார்டினஸ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும், கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட், ஒமேகா லைன் நிறுவன தலைவர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் ஒமேகா லைன் பணியாளர்கள், பூநகரி பிரதேச செயலகர், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், மாணவர்கள், பழைய மாணவர்கள், அயற்பாடசாலை அதிபர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அன்பு கன்னியர் சபை முதல்வி அருட்சகோதரி லூசி யாக்கோப்பு அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இச்சந்திப்பு கடந்த 1ஆம் திகதி சனிக்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
திருச்சிலுவை கன்னியர் சபையின் புதிய மாகாண முதல்வியாக அருட்சகோதரி மனப்பு பவுலினா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தனது பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு கடந்த 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீர்கொழும்பு தலவக்கொட்டுவில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றதுடன் அன்றைய தினம் இவருடைய ஆலோசகர்களாகவும் 5 அருட்சகோதரிகள் பதவியேற்றனர். அத்துடன் சபையின் புதிய அருட்சகோதரிகளான மோகனா, தனுசினி ஆகியோர் கடந்த 1ஆம் தேதி சனிக்கிழமை தமது முதலாவது துறவற வார்த்தை பாட்டை தலைமை அலுவலகத்தில் நிறைவேற்றினார்கள்.
தவக்காலத்தை முன்னிட்டு தீவகம் சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலத்தில் இவ்வருடமும் தவக்கால யாத்திரை தியானங்கள் நடாத்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஜெகன்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைக்கோட்ட ரீதியாக நடைபெறவுள்ள இத்தியானங்களில் பங்குனி மாதம் 8ஆம் திகதி யாழ்ப்பாண மறைக்கோட்டத்திற்கும், பங்குனி மாதம் 15ஆம் திகதி தீவக மறைக்கோட்டத்திற்கும், பங்குனி மாதம் 22ஆம் திகதி முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மறைக்கோட்டங்களிற்கும், பங்குனி மாதம் 29ஆம் திகதி இளவாலை மறைக்கோட்டத்திற்கும், சித்திரை மாதம் 5ஆம் திகதி பருத்துறை மறைக்கோட்டத்திற்கும் பிரத்யேகமான நாட்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் சித்திரை மாதம் 12ஆம் திகதி பொது வழிபாடுகள் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இத்தியானத்தில் பங்கு பெற்றவர்களுக்கான உணவும் தங்குமிட வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதெனவும் மேலும் அவர் கூறியுள்ளார்.
போர் மற்றும் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவன கல்வி உதவி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட இவ்வருடம் காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான கணித பாட செயலமர்வு கடந்த மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இளவாலை புனித கெண்டியரசர் கல்லூரியில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஜூயின் பிரான்சிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இளவாலை புனித கெண்டியரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களின் உதவியுடன் இடம்பெற்ற இக்கருத்தமர்வில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி கணித பாட ஆசிரியர்கள் திரு நந்திவர்மன் மற்றும் திரு கஜீபன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து மாணவர்களை நெறிப்படுத்தினார்கள். இக்கருத்தமர்வில் 135 வரையான மாணவர்கள் பங்கு பெற்றி பயனடைந்தனர். இந்நிகழ்வுக்கான நிதி அனுசரணையை இலங்கை கரிதாஸ் செடெக் நிறுவனத்தின் ஊடாக கரிதாஸ் கொரியா நிறுவனம் வழங்கியிருந்தது.
மானிப்பாய் புனித அன்னாள் ரோக்கத்தாக்கா பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி கடந்த 6ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி நீட்டா அந்தோணி பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கொழும்புத்துறை அமலமரி தியாகிகள் சபை புனித வளனார் குறுமட அதிபர் அருட்தந்தை ஜோசப் ராஜ் கிளாயர் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வலிகாம கல்வி வலய ஆரம்ப கல்வி ஆசிரிய ஆலோசகர் திருமதி மேசி சேவியர் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், பாடசாலையின் ஓய்வு நிலை ஆசிரியர் திருமதி விஜயா நிர்மலா கோகுலானந்தன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர். அத்துடன் பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட தைப்பொங்கல் மற்றும் கால்கோள் விழா நிகழ்வுகள் கடந்த மாதம் 15ஆம் 30ஆம் திகதிகளில் நடைபெற்றன. கால்கோள் விழாவின் பிரதம விருந்தினராக மானிப்பாய் பங்குத்தந்தை அருட்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா அவர்களும், சிறப்பு விருந்தினராக வலிகாம வலய பாடசாலை அபிவிருத்தியாளரும் நடன பாட ஆசிரிய ஆலோசகருமான திருமதி ஸ்ரீதேவி கண்ணதாசன் அவர்களும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் கரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி 4ஆம் வருட இறையியல் மாணவர்களுக்கான சமூக பணிகளின் கள அனுபவ பயிற்சி கடந்த மாதம் 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஜோயின் பிரான்சிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் திரு சண்முகலிங்கன், அரசறிவியல் துறை தலைவர் திரு கணேசலிங்கம், அரசியல் ஆய்வாளர் திரு நிலாந்தன், உளநல மருத்துவர் திரு சிவதாஸ், எழுத்தாளர் திரு ஜோசப் பாலா, விலங்கியல் துறை பேராசிரியர் ராஜேந்திரமணி, மகளிர் அபிவிருத்தி மாவட்ட இணைப்பாளர் உதயணி மற்றும் கியூடெக் பணியாளர்கள் வளவாளர்களாக கலந்து கருத்துரைகள், அனுபவ பகிர்வுகள், களத்தரிசுகள் ஊடாக அருட்சகோதரர்களை நெறிப்படுத்தியிருந்தனர்.
மானிப்பாய் திருக்குடும்ப பிள்ளைகளுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஜூபிலி ஆண்டிற்கான திருப்பயணம் கடந்த 1ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. மானிப்பாய் திருக்குடும்ப கன்னியர் மட அருட்சகோதரி நீட்டா அந்தோணி பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிள்ளைகள் மானிப்பாய் புனித அந்தோனியார் ஆலயம், பண்டதெருப்பு புனித பற்றிமா அன்னை திருத்தலம், சில்லாலை புனித யோசவாஸ் ஆலயம், புனித கதிரை மாதா ஆலயம், மாதகல் கெபி மற்றும் இளவாலை நட்பு மண் பூங்கா ஆகிய இடங்களை தரிசித்தனர். இந்நிகழ்வில் 45 பிள்ளைகள் பங்கு பெற்று பயனடைந்தனர். அத்துடன் மானிப்பாய் திருக்குடும்ப அருட்சகோதரிகளால் முன்னெடுக்கப்பட்ட திரிதின ஆராதனைகள் 31ஆம், 1ஆம், 2ஆம், 3ஆம் திகதிகளில் திருக்குடும்ப கன்னியர் மட சிற்றாலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருக்குடும்ப பொதுநிலையினர், இளையோர், பிள்ளைகள், புனித அன்னாள் ரோக்கத்தாக்கா பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், பங்கு மக்கள் கலந்து கொண்டதுடன் இறுதி நற்கருணை ஆசிரை புனித மடுத்தினார் சிறிய குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்கள் வழங்கி வைத்தார்.
மட்டக்களப்பு சொரிக்கல் முனை கோழி குரோஸ் மகாவித்தியாலய அதிபராக கடந்த காலங்களில் பணியாற்றிய அருட்சகோதரி சிறிய புஷ்பம் அவர்களின் சேவை நலன் பாராட்டு நிகழ்வு கடந்த 3ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்வில் அருட்சகோதரியின் 10 வருட பணி நிறைவை கௌரவித்து சிற்பி எனும் நூல் வெளியிடும் அவருக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர் அருட்தந்தை நவரத்தினம், சம்மாந்துறை வலயக்கல்வி பணிப்பாளர் திரு மகேந்திரகுமார், பிரதி கல்வி பணிப்பாளர் திரு பரமதயாளன், சொரிக்கல் முனை திருச்சிலுவை திருத்தல பங்குத்தந்தை அருட்தந்தை ஜீனோ சுலோக்சன், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
யாழ்ப்பாண கல்வி வலய அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்பட்ட வர்ண இரவு நிகழ்வு 7ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலையில் நடைபெற்றது. யாழ் வலய கல்வி பணிப்பாளர் திருமதி மாலதி முகுந்தன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வலய, மாகாண மற்றும் தேசிய ரீதியில் நடாத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்புகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் திரு பட்ரிக் டிரஞ்சன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்ததுடன் யாழ் கல்வி வலய பாடசாலை அதிபர்கள், விளையாட்டுத்துறை உத்தியோகத்தர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தீவக மறைக்கோட்டு பொதுளைஞர் கழக கூட்டம் 8ஆம் தேதி சனிக்கிழமை இன்று சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலத்தில் நடைபெற்றது.
கழக இயக்குனர் அருட்தந்தை JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கழக தலைவர் திரு ஜெகின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஜூபிலி ஆண்டில் முன்னெடுக்கப்படவுள்ள செயற்திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் மறைக்கோட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மறைக்கோட்ட பங்கு பிரதிநிதிகள் பங்கு பெற்றிருந்தனர்.
MANNAR மறைமாவட்ட உயிலங்குளம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட திருப்பாலர் துவசபை பிள்ளைகளுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வு 2ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை உயிலங்குளம் புனித பேதுரு ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சாந்தன் சோசை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து பிள்ளைகளுக்கான சின்னஞ்சூட்டும் நிகழ்வும் இடம்பெற்றன. மறை மாவட்ட அன்பிய மற்றும் திருப்பாலர் துவசபை ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை தயாளன் கூஞ்ஞ அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டதுடன் 50 சிறார்கள் நிரந்தர உறுப்பினருக்கான சின்னங்களையும் பெற்றுக்கொண்டனர்.
திருகோணமலை மறைமாவட்டம் உவர்மலை குழந்தை இயேசு ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 2ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கடந்த மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 1ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை கிறிஸ்டியன் நோயல் இம்மானுவேல் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை கிங்ஸ்லி ரோபர்ட் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
யாழ் மறைமாவட்ட குருவும் கோப்பாய் பங்கின் பங்கு தந்தையுமான அருட்தந்தை பத்திநாதர் அவர்களின் அன்பு தாயார் மடுத்தின் ஞானப்பு அவர்கள் 3ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமையும், சகோதரி தங்கராஜா சிவமாலை செல்லக்கிளி அவர்கள் 5ஆம் திகதி புதன்கிழமையும் இறைவனடி சேர்ந்துள்ளனர். அருட்தந்தையின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் இவர்களின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அன்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை அம்சங்கள். திருத்தந்தை பிரான்சிஸ்.
MANNAR மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு இம்மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. மக்களை அடக்குவதை விடுத்து இலங்கை அரசியல்வாதிகள் இரக்கம், நல்லிணக்கம், மனிதநேயத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித்.
நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் 150வது ஆண்டு சிறப்பு நிகழ்வு.
கச்சைதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த தவக்கால திருயாத்திரை பங்குனி மாதம் 14ஆம் 15ஆம் திகதிகளில்.
13 வருடங்களுக்கு பின் இலங்கை படையினரின் ஆக்கிரமிப்பில் உள்ள மயிலிட்டி புனித காணிக்கை மாதா ஆலயத்தில் திருவிழா. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
John Philip, John Hamilton.